சார் அங்கே சாம்பார் கொடுங்க.
ஐயா வாங்கிட்டீங்களா? வாங்க போங்க, வாங்கி. அந்த மீசையாக ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட கேட்டு வாங்கி. வாங்க வாங்க, அப்படி தள்ளி போயிட்டே இருக்குமா. யார் போகிறா இடையில? அம்மா அதுக்குள்ளே பூராதீங்கம்மா இடையில. அம்மா ஏன் அங்கே இடையில போடுறீங்க? இடையில பூரக்கூடாது.
ஆமாம் ஆமாம், கொஞ்சோண்டு இந்த அம்மா இந்த பக்கம் வாங்கம்மா.
தட்டில் போட்டு அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுங்க.
ஒரே
ஐயா இங்கே கொடுங்க. ஸ்டாப்பா? போங்க போங்க போங்க. ஸ்டாப்னா அங்கே லைனில் நிற்கக்கூடாது, இங்கே வந்து வாங்கிட்டு போயிட வேண்டியதான்.
சார் கொடுங்க சார். அப்படி அம்மா ஒரு நிமிஷம் அம்மா. அம்மா இந்த சைடு வந்துடுங்கம்மா. ஒரே ஒரு சார் இங்கே பாருங்க.
போங்க பாட்டி, இங்கே உட்காந்து சாப்பிடுங்க போங்க. என்ன வேணும் வாங்கி போய் வாங்கி.
நைட்டு ஃபோன் பண்ண பார்த்தீங்களா? ஐடி கூட பார்க்கல.